சாதாரண ஏழை எளிய மக்கள். அந்த இடத்தில் பேசர் என்கிற அந்த கருவி வெடிக்கிறது. அடுத்து கைபேசி வெடிக்கிறது. இது யார் இதை நிறைவேற்றியது? இஸ்ரேல் என்கிற அந்த கொடுங்கோல் ஆட்சி. தோழர் ராஜேந்திரன் குறிப்பிட்டார், இந்த தினம் என்பது கடந்த ஓராண்டில் இஸ்ரேல் தொடங்கிய அந்த ஓராண்டு இன்றைய 7ஆம் தேதி. ஆனால் அதற்கு முன்னே அந்த பாலஸ்தீன வரலாறு பற்றி பார்க்கிற போது ஒரு 70-80 ஆண்டுகள் தான் பெற்ற பிள்ளையை தாயை விரட்டிவிட்டு பருந்துகள் தூக்கி கொண்டு போவது போல் பாலஸ்தீனத்தினுடைய அந்த மக்களை அகற்றிவிட்டு ஆக்கிரமித்து இஸ்ரேலர்கள் குடிபுகுந்து இன்றைக்கு இஸ்ரேல் நாடு என்று ஒன்று உருவாக்கி இருக்கிறார்கள். ஆனால் தனக்கு நாடு சொந்தம் என்று சொன்னவன் அகதிகளாக. அந்த பாலஸ்தீனத்தில் இன்றைக்கு இஸ்ரேல் தொடுத்திருக்கிற போரில் 40-42,000 பேர் உயிர்கள் செத்ததாக கணக்கு சொல்லுகிறது. இந்த ஏகாதிபத்திய நாடுகள் இந்த போரை ஏன் அவ்வப்போது பல நாடுகளில் பரப்பிக் கொண்டிருக்கிறது? அதைத்தான் காரல் மார்க்ஸ் குறிப்பிட்டார். முதலாளித்துவமும் ஏகாதிபத்தியமும் சாக கிடக்கிற போது, அதன் மூச்சு ஐசியூ வார்டில் இருக்கிற போது அவன் இன்னொரு போரை தொடங்குவான். அதிலிருந்து அவன் மறுபடி மீண்டும் உயிர் தழுவான். அதுதான் அமெரிக்கா இந்த போரின் பின்னால் சூத்திரதாரியாக அமெரிக்கா இயக்கிக் கொண்டிருக்கிறது. பல நாடுகள் ஆயுதங்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றன. இந்திய அரசு, இந்த இந்திய அரசு இந்திரா காந்தி காலத்தில், நேரு காலத்தில் பல நாடுகளுக்கு நடுநிலை என்கிற முறையில் எந்த நாட்டையும் சாராமல் ஒரு சிறப்பான கொள்கையை நேரு உருவாக்கினார். ஆனால் அந்த கொள்கையை இன்றைக்கு இருக்கிற நரேந்திர மோடி காலில் போட்டு மிதித்து விட்டு அமெரிக்கா தேர்தலில் போட்டியிடுகிற ட்ரம்ப போய் பார்க்கிறார். இப்போ ட்ரம்ப் என்ன சொல்றான்? பாலஸ்தீனத்துக்கு எதிராக இஸ்ரேல் போருக்கு ஆதரவாக பேசுகிறான். அப்ப மோடியா அந்த ட்ரம்புக்கு ஆதரவு என்றால் மோடியா? மோடியும் அந்த இனவெறியில் பட்டியலில், உலக பாசிஸ்டுகள் பட்டியலில் முதலாவதாக மோடி நிற்கிறார். அதைத்தான் இன்றைக்கு பல்வேறு ஆய்வுகள் இந்திய ஆட்சியில் ஆபத்து வந்திருக்கிறது, மதசார்பின்மைக்கு ஆபத்து வந்திருக்கிறது, ஒரு இன படுகொலையை இங்கேயும் அரசியல் சட்டத்தின்பால் செய்து கொண்டிருக்கிறார்கள். புல்டோசர் வைத்து இடிப்பு.
அங்கே இஸ்ரேல் அந்த பிரதமர் பீரங்கி வைத்து ஏவுகணை வைத்து தாக்குகிறார். இங்கே மோடி புல்டோசரை வைத்து ஒரு இன அழிப்பு வேலையை செய்து கொண்டிருக்கிறார். எனவே இஸ்ரேல் போர் என்பது திட்டமிட்டு அமெரிக்கா ஆதரவோடு சில ஏகாதிபத்திய நாடுகளின் சதி செயலாக இந்த போரை தொடங்கி இருக்கிறார்கள். அந்த ஹிஸ்புல்லா தீவிரவாதம், ஹமாஸ் தீவிரவாதம், இதெல்லாம் எப்போது தீவிரவாதிகளாக மாறினார்கள்? நீங்கள் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் அந்த மக்களை கொன்றளித்த பிறகு ஐநா மன்றமே.